Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சாவித்திரி பார்த்தா நல்லா நொந்து நூடுல்ஸ் ஆக போகுது. சாவித்திரி அந்த அரசு மகளிர் விடுதியில தங்கி இருக்காங்க. மறுநாள் காலையிலே ஆயிருது. எல்லாரும் அரசல் புரசலா குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. யார் இவங்க, பார்க்க பெரிய இடமா இருக்கு, எங்க வந்து தங்கியிருக்காங்க, இவங்களுக்கு அப்படி என்ன நிலைமையா அப்படின்னு சொல்லி அந்த விடுதியில இருக்கிற பொம்பளைங்க எல்லாம் பார்த்தா அவங்களுக்குள்ள குசு குசுன்னு பேசிக்கிறாங்க. தாமரை சாவித்திரி கிட்ட, என்னம்மா ஏதோ நம்மள நம்மள பார்த்தே ஏதோ கை காட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்கவும், விடுறி அவளுக்கு என்னத்த வேணாலும் பேசிட்டு போறாளுக, நமக்கு தங்குறதுக்கு இடம் கிடைச்சிச்சே, இப்ப தட்டிக்கு இங்கேயே இருப்போம், அப்புறம் போக போக ஏதாவது ஏற்பாடு பண்ணுவோம், கையில கழுத்துல போட்டிருக்கிறத எங்கேயாவது வித்தா ஏதாவது ஏற்பாடு பண்ணி நம்ம ஒரு தனி வீடு எடுத்து தங்கி அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு பொழப்ப தேடிக்கிட்டு ஏதாவது ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லையில, எதுக்குமா நம்ம போய் அப்படி ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கணும், இப்பெல்லாம் பொம்பளை பிள்ளைகளுக்கு அப்பாவுடைய சொத்துல பாதி உரிமை இருக்கு தெரியும்ல, அதே மாதிரி நீ அம்மாச்சி கிட்ட சொத்துல பங்கு கேட்க வேண்டியதானே, ராஜாங்க மாமா கிட்ட அம்புட்டு சொத்து இருக்குல்ல, அதுல உனக்குன்னு ஒரு பங்கு எழுதி கொடுக்க வேண்டியதானே, அந்த சொத்து வந்தாலே போதும், நம்ம நான் தலைமுறை தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிடலாம், அந்த அளவுக்கு அம்புட்டு சொத்தை வச்சுக்கிட்டு நம்ம எதுக்குமா எங்கேயாவது போய் வீடு எடுத்து தங்கி நம்ம உழைச்சு சம்பாரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், நீ சொல்றதெல்லாம் சரிதாண்டி, நம்ம நல்லா அந்த வீட்லயே இருந்தா நமக்கு சொத்து பத்தி கிடைச்சிருக்கும், நம்மளே ஆகாவரி வேலையெல்லாம் பார்த்துட்டு வீட்டுல இருந்து துரத்தி விட்டுட்டாங்க, பத்தாவதுக்கு ஊரு முழுக்க தெரிஞ்சு போச்சு நம்ம இப்படி ஒரு வேலையை பார்த்தது, இப்ப போய் எங்க சொத்து இதுன்னு கேட்டோன்னு வை நம்மள அடிச்சு விரட்டிடுவாங்கடி அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், சரிம்மா வா சாப்பிடல போலாம் அப்படின்னு சொல்லி தாமரையும் சாவித்திரியும் சாப்பிட போறாங்க. அந்த விடுதியில இருக்கிற ஒரு பொம்பளை பார்த்தா சாவித்திரியவே நல்லா நோட்டை விட்டுக்கிட்டு இருக்கு. யாருங்க நீங்க இங்க வந்து தங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சாவித்திரி கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பேச்சு கொடுக்கவும், நாங்களாங்க நாங்க ஒரு பெரிய இடத்து குடும்பத்தை சேர்ந்தவங்க, இப்ப வேற வழி இல்லாம இங்க வந்து தங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், அந்த பொம்பளை பார்த்தா சாவித்திரி கையிலையும் கழுத்துலையும் காதுல எல்லாத்தையும் போட்டிருக்கிறத நல்லா நோட்டை விட்டுக்கிட்டே இருக்கு. நிறைய கை கழுத்துல போட்டிருக்காளே, எப்படியும் ஒரு பத்து பவுனு கிட்ட தேரும், முடிஞ்ச அளவுக்கு இதை எப்படியாவது ஆட்டையை போட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த பொம்பளை பார்த்தா சாவித்திரி கிட்ட இருக்கிற நகையெல்லாம் ஆட்டையை போட பாக்குது. சரிங்க இப்ப தட்டிக்கு நீங்க தங்கி இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது வேலையெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை கேட்கவும், இல்லைங்க வேலைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லையில, எனக்கு ஒரு பெரிய கம்பெனில ஒரு பெரிய இடத்துல தெரிஞ்சவங்களா இருக்காங்க, அவங்க கிட்ட நான் உங்களுக்கும் உங்க மகளுக்கும் வேலை ஏற்பாடு பண்ணி தரவா அப்படின்னு சொல்லி அந்த பொம்பளை சொல்லவும், அப்படியாங்க அப்படின்னு சொல்லி சாவித்திரியும் பார்த்தா நம்பிடுது. சரிங்க சாப்பிட்டு வாங்க, நான் உங்களை அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை சொல்லவும், சாவித்திரியும் தாமரையும் நம்பி பார்த்தா, தாமரை நீ இங்கேயே இருடி, நான் அம்மா போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து உன்னை நான் கூட்டிட்டு போறேன், உன் கால்லாம் புண்ணா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், அந்த பொம்பளையும் பார்த்தா இது நல்லதா போச்சு, இந்த பொம்பளைய மட்டும் இப்படியே கூட்டிட்டு போய் மயக்கம் இருந்ததை கடத்திடத்தி கையிலையும் கழுத்துலையும் கிடக்கிறத அப்படியே நல்லா அழுவிட வேண்டியதான், நம்ம இதை வச்சு எப்படியாவது இந்த விடுதியில இருந்து தப்பிச்சு நல்லா நம்ம செட்டில் ஆகிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அந்த பொம்பளை பார்த்தா நல்லா கணக்கு போட்டுருது.
சாவித்திரியும் பார்த்தா நம்பி அந்த பொம்பளை கூட வேலை பாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருது. சாவித்திரியை பார்த்தா ஒரு நாலஞ்சு ஆட்கள்லாம் வந்து வழி மறைக்கவும் சாவித்திரி பயந்து பம்மவும் சாவித்திரி கை காலெல்லாம் கட்டி போட்டு பார்த்தா சாவித்திரி கையில கழுத்துல காதுல எல்லாத்தையும் கிடக்கிறத புடுங்கிறாங்க. இங்க பாருடி, உனக்கு வேலை வாங்கி கொடுக்கலாம் நான் கூட்டிட்டு போல, உன் கையிலையும் கழுத்துலையும் நல்லா பளபளன்னு இருந்த அதை ஆட்டே போறதுக்காகத்தான் உன்னை வேலை வாங்குறேன்னு கூட்டிட்டு போனேன். அந்த விடுதலை யாரு இந்த வெந்த சோத்தையும் வேகா சோத்தையும் நின்னுகிட்டு இருப்பா, உன்கிட்ட இருக்கிறத ஆட்டே போட்டாலே நான் உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை பார்த்தா சாவித்திரி கழுத்துல இருக்கிற எல்லாத்தையும் கழட்டிட்டு விட்டுருது. சாவித்திரி பார்த்தா பாம்பு பிச்சைக்காரி மாதிரி ஆயிருது. இப்படி எல்லாத்தையும் கழட்டிட்டு விட்டு தொலைஞ்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா கதறி அழுதுகிட்டு இருக்கு.